நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், ஒரு முக்கியமான வேலை விஷயமாக பல மாதங்களாக தாங்கள் அலைந்து கொண்டிருப்பதாகவும், அந்த ஒரு முக்கியமான வேலை நடைபெறாமல் பல மாதங்களாக அலைந்து திரிந்ததுதான் மிச்சம், இதற்கு ஏதாவது வழி உண்டா என நமது காணொலியை பார்த்து வரக்கூடிய அன்பர் ஒருவர் கேட்டிருந்தார். அவருக்காகவும் இதே போல ஏதோ ஒரு வேலைக்காக பல மாதங்களாக அலைந்து திரிந்து இது நடக்குமோ நடக்காதோ என்று வருந்தி கொண்டிருக்கக்கூடிய நபர்களாக நீங்கள் இருந்தால் இந்த காணொளி உங்களுக்கும் உதவிகரமானதாக இருக்கும். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். வெளியூருக்கு நிலம் சம்பந்தமான, வீடு சம்பந்தமான, பணம் சம்பந்தமான, வேறு விதமான முக்கியமான வேலைகளுக்காக ஒரே வேலைக்காக பல மாதங்களாக அலைந்தும் உங்கள் வேலை நடக்கவில்லை என்றால் அதை வெகு சீக்கிரமாக நடத்தி தரக்கூடிய, ஏன் ஒரு சிலருக்கு ஒரே நாளில் நடக்காத காரியத்தையும் நடத்தி தரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மூலிகைகளை கொண்டு தயார் செய்யப்பட்ட காரிய சித்தி மை நம்மிடம் கிடைக்கின்றது. இந்த காரிய சித்தி மையானது உங்களுக்கு எந்த ஒரு செயல் பல நாட்களாக, சில இடங்களில் பல மாதங்களாக நடக்காமல் தடைபட்டு கொண்டு அல்லது இழுத்து கொண்டே போகின்றதோ அந்த காரியத்தை உடனடியாக நடத்தி கொடுக்கக்கூடிய தன்மை பெற்றது. இந்த காரிய சித்தி மையை வாங்கி பயன்படுத்தக்கூடிய நபர்கள் பயன்படுத்தும் மந்திரம், மந்திரம் பயன்படுத்த வேண்டிய நேரம், எந்த முறையில் பயன்படுத்த வேண்டும் என்கின்ற அனைத்து விவரங்களும் முழுமையாக தெளிவாக எழுதி அனுப்பப்படும். இந்த காரிய சித்தி மை தேவைப்படும் நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். காரிய சித்தி மை வாங்க முடியாத நபர்கள் அல்லது எங்களுக்கு சற்று சிரமமாக இருக்கிறது, எங்களால் பணம் செலவழித்து வாங்க முடியாது என்று நினைக்கக்கூடிய நபர்கள் உங்கள் வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை காலை 4:30 6 மணிக்குள் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு ஒரு தீபத்தை கிழக்கு நோக்கி ஏற்றி வை. முதலில் உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்துவிட்டு அதன் பிறகு ஒரு பித்தாளை அல்லது செம்பு தாம்பாளத்தில் கை நிறைய விபூதியை அள்ளி குலதெய்வத்தை வேண்டி அந்த தட்டில் நன்றாக பரப்பி வைத்த அந்த தட்டில் உங்களுடைய சுண்டு விரலை கொண்டு ஓம் ஹரயே ஓம், ஓம் ஹரயே ஓம் என்று ஒரே ஒரு முறை பெரிதாக எழுதி அந்த எழுதப்பட்ட மந்திரத்திற்கு உள்ளேயே தொடர்ந்து 21 முறை மந்திரத்தை சொல்லிக்கொண்டே விபூதியில் எழுத வேண்டும். இவ்வாறு எழுதி முடித்த பிறகு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த விபூதியினை பிறர் கைப்படாமல் ஒரு வெள்ளி டப்பா அல்லது துண்ணூற்று பையில் பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு எந்த காரியம் உங்களுக்கு வெகு நாட்களாக வெகு மாதங்களாக தடைபட்டு கொண்டிருக்கின்றதோ, நடக்கவே நடக்காதோ என்று நீங்களே சந்தேகப்படுகின்றீர்களோ அந்த காரியம் சம்பந்தமாக வெளியூர் செல்லும் பொழுது இந்த விபூதியை குலதெய்வத்தை மனதார வேண்டி நெற்றியில் வைத்து சென்றால் உங்களுக்கு காரிய சித்தி என்பது ஏற்படும். இந்த காரிய சித்தி விரைவாக நடப்பதற்கு உதவக்கூடிய மைதான் நாம் கொடுப்பது. அதை வாங்க இயலாத நபர்கள் இந்த முறையிலும் செய்து பார்த்து பலன் பெற முடியும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.